யாருமே உங்களை இன்சூரன்ஸ் எடுக்க சொல்லி கம்பல் பண்ணவே முடியாது. இந்தியாவில் வெஹிக்கிள் இன்சூரன்ஸ் மட்டும்தான் மேண்டேட்ரி தவிர வேறு எந்த இன்சூரன்ஸும் மேண்டேட்ரி கிடையாது. இன்சூரன்ஸ் நான் போடல அப்படின்னு சொன்னால் பேங்க்கு போய் என் வீட்டில் கேட்கக்கூடாது, கேட்க முடியாது. My wife will say, நீங்கள் வாங்காத கடனுக்கு நீங்கள் ஜவாப்தாரி இல்லை. இப்போ கார் லோனு இல்லை பைக் லோன் எடுத்துப்போம். அந்த கடனை நீங்கள் அடைக்கலைன்னா உங்கள் பேரில் வாங்கியிருக்கீங்க, ஒரு அசட் பேக்கிங்கோடு வாங்கியிருக்கீங்க. நாளைக்கு அந்த லோனை உங்களால் அடைக்க முடியல, இல்லை நீங்களே இல்லை அப்படின்னு சொன்னால் ஏன் நீ கட்டல அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் உன் பையன் கட்டல, ஏன் உன் வீட்டுக்காரன் கட்டல அப்படின்னு சொல்லி அவங்க யாருக்கிட்டையும் போய் கேட்க முடியாது. பையன் லோன் வாங்குறான் அப்படின்னு சொன்னால் அந்த ஜாயிண்ட் அப்ளிகண்ட்டாக யாருமே போகாதீங்க. அப்பாவாக இருக்கட்டும், இல்லை அம்மாவாக இருக்கட்டும், இல்லை ஒய்ஃபாக இருக்கட்டும், ஹஸ்பண்டாக இருக்கட்டும், யாருமே போகாதீங்க.
அது அவர் தலையில தான் இருக்கும்.
அவர் தலையில தான் இருக்கணும். யார் வாங்கினாங்களோ அவங்க தலையில தான் it has to be.
நம்ம நிறைய வீடியோ பண்ணும்போது நீங்கள் கூட சொல்லியிருக்கீங்க, ரெண்டு விதமான கடன் இருக்குது, ஒன்று நல்ல கடன், இன்னொன்று கெட்ட கடன் அப்படின்னு. இன்றைக்கி ட்ரெண்டை பார்த்தோம் அப்படின்னா கடன் வாங்கி தான் இன்றைக்கி எந்த பொருளையும் நம்ம வாங்கணும், நம்ம வந்து காசு கொடுத்து வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் அப்படின்றது நிறைய பேர்த்துக்கு இருக்குது. இந்த கடனை யார் வசூலிக்க போகிறா, யார் கேட்க போகிறா அப்படின்ற ஒரு எண்ணமும் இருக்குது. இப்போ ரீசெண்டாக உங்களுடைய வீடியோ கூட ஒன்று வைரல் ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் வந்து இப்போ அப்பா வாங்கின கடனுக்கு வந்து பையன் அந்த லோன் அடைக்கணுமா, அந்த கடனை அடைக்கணுமா அப்படின்னு கேட்டால் அடைக்க தேவையில்லை அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
அப்போ வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து அவங்க வாட்டு கடன் வாங்கத்தானே செய்வாங்க. கடன் வாங்கி ஏதோ ஒரு பொருள் வாங்கி வைக்கிறாங்க அப்படின்னா அந்த பேர்டன் அப்படின்றது கடன் கொடுத்தவங்களுக்கு தானே இருக்கும்.
இப்போ ஃபைனான்ஸை பொறுத்த வரைக்கும் ரிஸ்க்குக்கு ஏற்ற மாதிரி ரிவார்டு இருக்கணும். இப்போ நான் வந்து அதிகமாக ரிஸ்க்கு எடுக்கிறேன்னா எனக்கு தான் அந்த ரிவார்டு வரணும். ஓகே, இப்போ அந்த மாதிரி பார்வையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு பர்சனல் லோன் இருக்குது, ஒரு கார் லோன் இருக்குது, ஒரு வீட்டு லோன் இருக்குது. இப்போ வீட்டு லோனுக்கு பேங்க்குக்கு ரிஸ்கே கிடையாது. ஏன்னா அவங்க லோன் தராங்க, அதுக்கு உண்டான வட்டி அவங்க வாங்கிக்கிறாங்க, இது மூலமாக சம்பாரிச்சுக்கிறாங்க, அசட்டும் அவங்க பேரில் இருக்கு. ஓகே, ஸோ ரிஸ்க்கு அந்த பேங்க்கு எடுக்குது, பட் அசட்டு அவங்க பேரில் இருக்குது. நாளைக்கு அந்த லோன் அடைக்கலை அப்படின்னு சொன்னால் அந்த வீடு பேங்க்குது, ரைட்? இப்போ கார் லோனு இல்லை பைக் லோன் எடுத்துப்போம். அந்த கடனை நீங்கள் அடைக்கலைன்னா உங்கள் பேரில் வாங்கியிருக்கீங்க, ஒரு அசட் பேக்கிங்கோடு வாங்கியிருக்கீங்க. நாளைக்கு அந்த லோனை உங்களால் அடைக்க முடியல, இல்லை நீங்களே இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த பைக்கோ அந்த காரோ கம்பெனி எடுத்துக்கிட்டு அதை லிக்விடேட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதோட இது முடிஞ்சுது. நாளைக்கு உங்கள் கார் லோனை ஏன் நீ கட்டல அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் உன் பையன் கட்டல, ஏன் உன் வீட்டுக்காரன் கட்டல அப்படின்னு சொல்லி அவங்க யாருக்கிட்டையும் போய் கேட்க முடியாது. அன்லெஸ் அவங்க ஒய்ஃபோ இல்லை அவங்க அப்பாவோ ஜாயிண்ட்டாக கையெழுத்து போட்டால் நான் கேரண்டி தரேன். இப்போது நாங்கள் லாஸ்ட் இயர் வாங்கின காருக்கு என் ஒய்ஃபோட பேரில் தான் வாங்கியிருக்கோம். அதுக்கு நான் கேரண்டி போட்டிருக்கேன். ஸோ என் ஒய்ஃபால் கட்ட முடியல அப்படின்னு சொன்னால் I am liable to pay, okay, which is accepted. அந்த ரிஸ்க்கை அக்செப்ட் பண்ணி தான் நான் வந்து சைன் போட்டேன். ஓகே,
இப்போ இன் ஜென்ரலாக வந்து கேரண்டி கையெழுத்து போடக்கூடாதுன்றீங்களா?
ஆமாம், கேரண்டி கையெழுத்து. இப்போ பையன் லோன் வாங்குறான் அப்படின்னு சொன்னால் அந்த ஜாயிண்ட் அப்ளிகண்ட்டாக யாருமே போகாதீங்க. அப்பாவாக இருக்கட்டும், இல்லை அம்மாவாக இருக்கட்டும், இல்லை ஒய்ஃபாக இருக்கட்டும், ஹஸ்பண்டாக இருக்கட்டும், யாருமே போகாதீங்க.
அது அவர் தலையில் தான் இருக்கணும்.
அவர் தலையில் தான் இருக்கணும். யார் வாங்கினாங்களோ அவங்க தலையில் தான் it has to be. Okay, அது ஏன் சொல்கிறேன்னா, இது எல்லாமே அப்படின்னு பார்த்தா ஆளாளுக்கு இஷ்டத்துக்கு லோன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க கட்டுவாங்க இவங்க கட்டுவாங்கன்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, which is not the case.
இப்போ இங்கே வந்து நாமினி அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது.
நாமினி எல்லாம் இதில் லோனில் எதுவுமே கிடையாது. நார்மலாக பேங்க்ஸ் இந்த மாதிரி ஸ்டேஜில் என்ன செய்வாங்கன்னா, இப்போ அவங்க அவ்வளோ ரிஸ்க்கு எடுக்கிறாங்க, பட் அவங்க ரிவார்டு வந்து ரெண்டு விதமாக சம்பாதிக்கிறாங்க. ஒன்று அந்த வட்டியில், ரெண்டாவது அசெட்டில், அண்ட் மூணாவது இப்போ இருக்கிற ட்ரெண்ட் என்னென்னா, கம்பல்சரியாக நீ வந்து டேர்ம் இன்சூரன்ஸ் என்கிட்ட வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லி எழுதி வாங்குறாங்க, which is absolutely wrong. Insurance is a subject matter of solicitation. என்னை யாருமே கம்பல் பண்ண முடியாது இன்சூரன்ஸ் வாங்க சொல்லி. நான் வேணான்னா வேணாம், அஜித் படத்தில் வர்ற மாதிரி நோ is no, அந்த மாதிரி. ஓகே, இப்போது பர்சனல் லோனுக்கு வருவோம். பர்சனல் லோனை இப்போ நான் எடுத்தேன்னா என்னோட சேலரியை வச்சு தான் அவங்க லோன் தராங்க. ராஜேஷுங்கிற பர்சனுக்கு தான் அவங்க லோன் தராங்க. ராஜேஷோட சேலரி பார்க்குறாங்க, ராஜேஷோட இதை பார்க்குறாங்க. பர்சனல் லோனுக்கு ரிஸ்க் அதிகமாக இருக்கிறதுனால தான் அதுக்கு வட்டியும் அதிகம். 14%லேருந்து 18, 19 போகுது. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நாளைக்கு நான் தவறிட்டேன், இன்சூரன்ஸ் நான் போடல அப்படின்னு சொன்னால் பேங்க்கு போய் என் வீட்டில் கேட்கக்கூடாது, கேட்க முடியாது. My wife will say, நான் கையெழுத்து போட்டேனா, நான் ஏதாவது கேரண்டி தந்தேனா, என்னோட சிக்னேச்சரு அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் எங்கே இருக்குன்னு காமி. எல்லாரும் இதை சொல்லுங்கள், நீங்கள் வாங்காத கடனுக்கு நீங்கள் ஜவாப்தாரி இல்லை. உங்கள் கணவன் வாங்கின பர்சனல் லோனுக்கு நீங்கள் ஜவாப்தாரி இல்லை. Wife or father or mother பேங்க்லேருந்து வந்து கேட்டால் நோ, எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. நீ யாருக்கு லோன் கொடுத்த, நேராக அவரை போய் கேளு அப்படின்னு சொல்லிடணும்.
டேர்ம் இன்சூரன்ஸ் வந்து ஒருத்தர் போட்டிருக்காரு. அவர் வந்து இது மாதிரி Housing loan எடுத்திருக்காருன்னு வச்சுப்போம். அவர் வந்து இறந்த பிறகு இப்போ அவர் வந்து இது மாதிரி டேர்ம் இன்சூரன்ஸ் எங்கள்கிட்ட தான் போட்டிருக்காரு அப்படின்றதுனால வந்து அந்த வீடை விட்டு வச்சுருவாங்களா, இல்லை வந்து அந்த வீடை எடுத்துக்கிட்டு அந்த டேர்ம் இன்சூரன்ஸில் இன்னும் அவர் பாக்கி எவ்வளோ கட்டணுமோ அதை வந்து பிடிச்சிட்டு மீதியை தான் கொடுப்பாங்க?
ஸோ ரெண்டு பேர் தான் இருக்குது. ஒன்று, அவராகவே நார்மலாக ஃபேமிலிக்கு போட்டு வச்சுருக்கிற டேர்ம் இன்சூரன்ஸ். இப்போ வீடு வந்து 1 க்ரோருக்கு வாங்குறாருன்னு வச்சுப்போம். அந்த 1 க்ரோருக்கு அவர் வந்து வீட்லேயே நான் ஒரு 2 கோடிக்கு நான் வந்து டேர்ம் இன்சூரன்ஸ் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஃபேமிலியோட போட்டு வச்சுருக்காரு. இந்த மாதிரி சமயங்களில் அந்த ஃபேமிலி மெம்பர் தவறிட்டார் அப்படின்னு சொன்னால், இன்சூரன்ஸ் எடுத்த ஃபேமிலி மெம்பர் தவறிட்டார் அப்படின்னு சொன்னால், அவங்களுடைய சர்வைவர்ஸோ நாமினிஸோ போய் பேங்க்கில் சொல்லணும், இந்த மாதிரி தவறிட்டார், இன்சூரன்ஸ் எடுத்திருக்காரு, பேலன்ஸ் பேமெண்ட் எவ்வளோ தரணும்னு நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் அதை கட்டிட்டு இந்த வீட்டை வந்து நாமினி பேரில் நாங்கள் மாற்றிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாற்றிக்கலாம். ஓகே, இது எல்லாமே தென் அவங்க பேரில் தான் அது இருக்குது. இந்த மாதிரி அவங்க செய்யலை அப்படின்னு சொன்னால் பேங்க்கு வந்து வீட்டை ஜப்தி பண்ணிட்டு போயிடுவாங்க. ஓகே, ஸோ நாமளே இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருந்தா this is every nominee's responsibility from their side. They are not mandated to do so, but it's their side. சரி, இந்த வீடு எனக்கு வேணாம் அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டை அவன் லிக்விடேட் பண்ணிவிட்டு விற்றுட்டு பாக்கி எவ்வளோ அமௌண்ட்டு வருதோ அந்த அமௌண்ட்டை உங்களுக்கு தந்துடுவான். நீங்கள் அதை வாங்குறதுக்கு லோன் அலையணும். ரெண்டாவது, Housing loan வாங்கும் பொழுது அந்த பேங்க்கே கம்பல் பண்ணி இன்சூரன்ஸை அவர் தலையில் கட்டினான். ஓகே, இந்த மாதிரி நேரங்களில் அவர் தவறிட்டார்னா அந்த பேங்க்கு எவ்வளோ பேலன்ஸ் பேமெண்ட் இருக்கோ அதை எடுத்துப்பாங்க. அதை எடுத்துக்கிட்டு பேலன்ஸ் பேமெண்ட்டை அப்படியே வச்சுருப்பாங்க. நாமினியாக போய் கேட்காத வரைக்கும் அந்த காசு நாமினிக்கு வராது. ஸோ அதனால தான் சொல்கிறது, எப்போவுமே ஒரு வீடு வாங்குனீங்கன்னா நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதை உங்கள் ஃபேமிலிக்கிட்ட சொல்லுங்கள், இந்த மாதிரி ப்ரொசீஜர் பண்ணணும், நான் இல்லைன்னா இந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத வீட்டில் சொல்லிட்டீங்கன்னா வீடும் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும், இன்சூரன்ஸில் வர்ற பணமும் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும். பட் பேங்க்கில் நீங்கள் லோன் வாங்கும்போது அந்த லோனை பேஸ் பண்ணி இன்சூரன்ஸ் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வீடும் உங்கள் கண்ட்ரோலில் கிடையாது, அந்த இன்சூரன்ஸ் பணமும் உங்கள் கண்ட்ரோலில் கிடையாது. அவன் எவ்வளோ சார்ஜ் போடுறானோ அவ்வளோ சார்ஜ் தான். ஸோ அதனால தான் சொல்கிறது, பேங்க்கில் யாருமே உங்களை இன்சூரன்ஸ் எடுக்க சொல்லி கம்பல் பண்ணவே முடியாது. இந்தியாவில் வெஹிக்கிள் இன்சூரன்ஸ் மட்டும்தான் மேண்டேட்ரி தவிர வேறு எந்த இன்சூரன்ஸும் மேண்டேட்ரி கிடையாது.
இந்த டேர்ம் இன்சூரன்ஸ் அப்படின்றது வந்து நம்ம Housing loan எடுக்கும்போது சேர்த்து எடுக்கக்கூடாது, செப்பரேட்டாக எடுக்கிறது தான் நல்லதுன்றீங்க.
ஆமாம் ஆமாம், நம்ம பேர்லேயும் எடுத்துக்கணும், நம்ம ஃபேமிலிக்காக அதை வச்சுக்கணும்.
அப்போ தான் நாமினி வந்து டிசைட் பண்ண முடியும், அவங்களுடைய சாய்ஸாக இருக்கும்.
எக்ஸாக்ட்லி, அவங்களுடைய சாய்ஸ், அவங்களுடைய விருப்பம்.
இந்த வீடு எனக்கு வேணுமா வேணாமாங்கிறது ஃபஸ்ட்டு சாய்ஸு. இந்த வீடு வேணும்னா சரி ஓகே, எவ்வளோ பணம் உனக்கு பே பண்ணணும், இந்த அமௌண்ட் எடுத்துக்கோ, எனக்கு வீட்டோட டாக்குமெண்ட்ஸை நாமினி பேரை மாற்றி கொடு.
Thank you sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.